Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, மக்களை ஏமாற்றி தின்னுட்டு பழையபடி இப்போது வீடியோக்கு வந்துட்டார். மருந்து பிஸ்னஸ் என்னாச்சுன்னு தெரியல. நிறைய பேர்த்துக்கு இவர் ஏமாற்றுன்னு தெரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. நம்ம யாரை பற்றி பேசுகிறோன்னா, நம்ம ஏமாற்றுக்காரன், ஏமாற்று திருடன், பொய்காரன், பொய்காரி எல்லாமே சொல்ல நம்ம இளவரசன் காயத்ரி என்கிற மோசடி தம்பதிகள் தான் சொல்ல போகிறோம். அதாவது இந்த மருந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் 1000 ரூபான்ட்டு. ஆனால் இந்த ஆள் 6000லேருந்து 10,000 வரைக்கும் வாங்கியிருப்பார். டாக்டர் நம்பர் நான் நெக்ஸ்ட் போஸ்ட்லேயே போட்டிருப்பேன். 9445670546, 9445670646. இதான் டாக்டர் நாகராஜன் நம்பர். இளவரசனோட சப்ஸ்கிரைபரும் ஃபோன் பண்ணி கேட்கலாம். டாக்டர்கிட்ட கேட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மருந்து வாங்குங்க. ஆனால் எத்தனையோ பேர் கேட்டிருப்பாங்க, அதாவது எத்தனையோ மக்கள் கேட்டிருப்பாங்க. ஆனால் டாக்டர் நம்பர் கொடுங்க, ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் கொடுங்க, அதாவது கமெண்டில் கேட்டிருப்பாங்க. இந்த ஆள் யாருக்குமே நம்பர் கொடுத்துருக்க மாட்டார். என்ன காரணம்னா, நம்பர் கொடுத்தா இவங்களோட பித்தலாட்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால தான் நம்பர் கொடுக்கல. அது 1000 ரூபா மருந்தை 2500 ரூபா, 3000 ரூபா. ஒரு விவரம் தெரியாத ஃபாரின்காரனாக தான் 10,000 ரூபாய்க்கு ஏமாற்றி விற்றுரு தின்னுட்டுருக்கிற ஒரு ஃபேமிலி தான். அதாவது கிட்டத்தட்ட 100 பேக்கெட் இன்ட்டு நீங்கள் கணக்கு போடுங்க, ஒரு 6-7 மாதத்தில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 லட்ச ரூபாய் ஏமாற்றி சம்பாதிச்சிருப்பார். ஆனால் இன்றைக்கி உட்காந்துட்டு வந்து சமையல் வீடியோ போட்டிருப்பார். இது இன்னொரு ஹைலைட்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார், அதை டெலிட் பண்ணியிருப்பார். உங்களுக்கு தெரிஞ்ச மாந்திரிகம் யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், ஒரு பொருள் காணாமல் போச்சு அப்படின்ட்டு இருப்பார். ஆனால் அதை டெலிட் பண்ணியிருப்பார். இளவரசனுக்கு எந்த காலத்துலையுமே நல்வழியில் போக தெரியாது, கெட்ட வழியிலையுமே மித்த வழியில போக தெரியும். என்ன காரணம்னா, நல்வழியில் போக தெரிஞ்சுதா எப்போவே ஒழுக்கமாக வேலைக்கு போய் இது பண்ணியிருப்பார். ஆனால் எந்த காலத்துலேயுமே அவர் நல்வழியில் போக மாட்டார், நல்வழியில் நேர் வழியில் சம்பாதிக்க மாட்டார். அடுத்தவங்களை ஏமாற்றணும், அடுத்தவங்ககிட்ட பித்தலாட்டம் போடணும். அதாவது எதில் போய் ஏமாத்துறாருன்னா, எதில் போய் கை வைக்கிறாருன்னா, அதாவது மக்கள் எதில் வீக்னஸ் ஆகுறாரு, குடி மருந்து குடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. நானும் போதை போத்தம் சுற்றிட்டு இருக்கிறோம். அப்போது நாம் வந்து ஒரு மருந்து வாங்கலாம், அந்த மருந்து குடிக்கிறதுக்கே ஓவர் பில்டப் பண்ணாங்க. அப்போ அந்த மருந்தோட விலை ஒரு 1000 ரூபா. இது நாம் வந்து எச்சு வச்சு விற்றான்னு கணவன் மனைவி உட்காந்துட்டு பிளான் போட்டிருப்பாங்க. அதை வந்து 2 பேர்த்துக்கு சேல்ஸ் பண்ணாங்க, 2 பேர் வாங்கிட்டாங்க. ஓ, இது எல்லாத்துக்கும் பண்ணால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக பிளான் பண்ணாங்க. ஆனால் அந்த டாக்டருக்கு ஒரு வேளை தெரியாதாட்டுக்குது. டாக்டர் என்ன நினைக்கிறாரு, நிறைய பேர்த்துக்கு இவர் தியாகம் பண்ணுறாருன்னு நினச்சிருப்பார். ஆனால் நிறைய பேர்த்த ஏமாத்துறான்ட்டு அவர் நினச்சிருக்க மாட்டார். என்ன காரணம்னா, அவருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. வர ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டு பார்க்குறதுக்கே நேரம் பத்தாது.
ஆனால் அவ அந்த ஹாஸ்பிட்டலோட வருமானத்தை இருந்தாலும் முடக்கியிருக்கிறாரு. என்ன காரணம்னா, நிறைய பேர் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து வாங்கியிருப்பாங்க. அதாவது குறைந்த விலையில் மருந்து வாங்கியிருப்பாங்க. அவங்க வியாபாரத்தை முடக்கிக்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரனுமே, இந்த மாதிரி ஏமாற்றுக்காரியுமே நம்ம பார்க்க முடியாது. அதாவது பொதுவாக ஒரு கணவர் தப்புன்னா அதை வந்து தடை போடுவாங்க. அதோட தடை போடுற கடமை யாருக்குன்னா அவங்க மனைவி இருக்குதுக்கு, மனைவிக்கு இருக்குது. அந்த மனைவியே பணப்பேராசை பிடிச்ச ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு என்ன தெரியும்? நம்ம கணவர் எந்த இடத்துலையுமே சம்பாதிக்கக்கூடாது, சம்பாதிக்கணுங்க. ஆனால் உழைச்சி சம்பாதிக்கக்கூடாது, ஆடம்பரமாக இருக்கணும்னா நம்ம வந்து பொய்யை பேசிட்டு மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டு இப்படியெல்லாம் இருக்கணும். இதுதான் அவங்க கணவரோட செயல். அதை நேற்று உட்காந்துட்டு மாந்திரிகத்தை பற்றி பேசுகிறாரு. மாந்திரிகம் நல்வழிக்கு தான் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டுக்கிறேன். பொருளை தேடுறதுக்கு மாந்திரிகம் இருக்குதான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. அதை டெலீட் பண்ணியிருப்பார். அப்புறம் நான் கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன். போலி டாக்டர் நேற்று ஒன்று பிடிச்சிருக்கு, நேற்று ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது. ஆமாம், இளவரசன் பண்ணால் மோசடிகளை யாராச்சும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். மருந்து வாங்கினவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் தாராளமாக. இந்த ஆளோட கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாம் ட்ராக் பண்ணால் இவரோட வருமானத்தை பற்றி தெரிய வேண்டிய விதம், இவரோட அக்கௌண்ட்டை ட்ராக் பண்ணாலே தெரிஞ்சு போயிடும் இவர் எத்தனை வாத்தி ஏமாற்றி சம்பாதிச்சுக்கிறான்னு கண்டிப்பாக தெரிய வரும், விரைவில் தெரிய வரும். ஏன்னா ஒரு ரூபா ஏமாற்றினா அதுக்கு பேர் ஊழல் தான். இந்த ஆள் 1000 ரூபா மருந்தை 2800 ரூபா, 3000 ரூபா எந்த வித லைசன்ஸ் இல்லாமல், எந்த ஒரு மெடிக்கல் ஷாப் இல்லாமல் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட 7 மாதமாக ஏமாற்றி முறைகேடாக பணம் சம்பாதிச்சுக்கிறாரு. இது நான் வந்து எனக்கு வேண்டி சொல்லிங்க, அவங்க ஏமாத்துனால அவங்களுக்கு சொல்கிறேன். நான் அந்த டாக்டர் நம்பர் போஸ்ட்லேயே போட்டிருக்கிறேன், நீங்கள் அந்த டாக்டர்கிட்டே போய் கேளுங்க. ஆனால் இந்த மருந்து டாக்டர் இந்த மருந்து எவ்வளோ விலைங்க அப்படின்னு கேளுங்க. அதிகமான விலையாக இருந்தால் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கோர்ட்டில் வந்து கேஸ் போடுங்க. இப்படியெல்லாம் ஏமாற்றி முறைகேடாக உழைக்கிறதுக்கு வழி இல்லைங்க, பொழைக்கிறதுக்கு வழி இல்லை, ஏமாத்துறதுக்கு 1000 வழி இருக்குது இளவரசனுக்கு. அதுதான் திருப்பி திருப்பி ஒரு வீடியோ சொல்கிறேன். நான் பேசின ஒவ்வொரு கேள்விக்கும் இளவரசனால் பதிலே சொல்ல முடியாது. எங்கே டாக்டரோட நம்பர் வெளியிட முடியுமா? அந்த மருந்தோட உண்மைத்தன்மை வெளியிட முடியுமா? அந்த பொய்கார காயத்ரி அம்மையார் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த மருந்து சத்தியமங்கலத்தில் தான் இங்கே கிடைக்குங்க, எல்லோரும் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்று ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்க. எதனாலனா நாம் இது நல்லா மக்களை ஏமாற்றிட்டு பித்தலாட்டம் போடணும், இந்த வீடியோ பார்த்து எல்லோரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து வாங்கினா நம்மளுக்கு இந்த வியாபாரம் கெட்டு போகுன்னு தான் அந்த அம்மா பொய்யாரி காயத்ரின்னு தான் சொல்லணுங்க. கணவன் என்னென்ன தீங்கு செய்கிறாங்களோ அதுக்கெல்லாம் முழு உடந்தை யாருன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மனைவி பொய்காரி காயத்ரி.
அந்த அம்மா மாதிரி ஒரு பொய்காரி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. தயவுசெய்து என்ன சொல்கிறேன், இளவரசங்கிட்ட மருந்து யாரும் வாங்காதீர்கள். அந்த டாக்டர் ஃபோன் நம்பர் நான் போட்டிருக்கிறேன். 9445670646, டாக்டர் நாகராஜன் அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணி வாங்குங்க. சத்தியமங்கலம் அனு ஹாஸ்பிட்டல், அங்கே போய் வாங்குங்க. நம்ம பொய்கார இளவரசங்கிட்டுமே, பொய்காரி இளவரச இந்த காயத்ரியுமே இருக்கிட்ட மருந்து வாங்காதீங்க. நீ எப்பவும் போல் வீடியோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இளவரசனோட பித்தலாட்டத்தை நிறைய பேர் தெரிய ஆரம்பித்து விட்டார்கள். தெரியலனா நான் தெரியப்படுத்துகிறேங்க, ஒன்றும் தப்பில்லை. இந்த மாதிரி ஒரு பொய்காரனை நீங்கள் லட்சியாதிபதி ஆக்காதீங்க. ஓகே, அடுத்த வழியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.